அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஏகாதசி இதை சொன்னாலே உங்கள் பாவங்கள் எல்லாம் தீரும். ஒரு அருமையான தகவலை, ஆன்மீக தகவலை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு இதனுடைய தாத்பீரியம் புரியும். ஒரு சின்ன அறிவிப்பு. எங்களது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். உங்களால் முடியும்னா எங்களது அன்னசேவா குழுவுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள் போன்ற தினங்களில் சிறப்பு அன்னதானங்கள் செய்ய எங்களை நீங்கள் அணுகலாம். உங்களால் முடிந்த ஒரு சிறிய தொகை அது பல பேருக்கு உணவாக மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முறை யமதர்மராஜன் பெருமாளை சந்தித்தார். சந்தித்து, பெருமாளே, நீங்கள் எங்களது யமலோகத்திற்கு உங்களது கருட வாகனத்தில் வந்தருள வேண்டும் அப்படின்னு யமதர்மராஜன் பெருமாளிடம் வேண்டுதல் வைக்கின்றார். பெருமாளோ யமதர்மராஜனுடைய வேண்டுதலை ஏற்று தனது கருட வாகனத்தில் யமலோகத்திற்கு பயணம் மேற்கொள்கின்றார். யமதர்மராஜன் யமலோகத்திற்கு வந்த பெருமாளை முழு பக்தியோடு முழு மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றார். அந்த தருணத்தில் யமலோகத்தின் தெற்கு திசையிலிருந்து அழுகையும் கூக்குரலும் பெருமாளுக்கு கேட்கின்றது. பெருமாள் அந்த குரல் கேட்ட திசையை நோக்கி நடந்து சென்று அங்கே பார்க்கின்றார். அங்கே பாவிகள் சித்திரவதை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். அன்று ஏகாதசி திதி. பெருமாள் யமலோகத்திற்கு சென்ற அந்த நாள் ஏகாதசி திதியாக இருந்தது. எனவே பெருமாள் அந்த பாவிகளை பார்த்து, இன்று ஏகாதசி திதியாயிற்றே என்று வாய்விட்டு உரக்கச் சொன்னார். அந்த பாவிகளும் அதே வார்த்தையை உரக்கச் சொன்னார்கள். இன்று ஏகாதசி திதி ஆயிற்றே ஐயனே அப்படின்னு அந்த பாவிகளும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த வார்த்தையை உரக்க சொன்னாங்களாம். அந்த நிமிஷமே அவர்களின் பாவங்கள் அத்துணையும் நீங்கி பெருமாளின் அருள் கிடைத்தது அப்படின்னு ஒரு புராணம் சொல்லுகின்றது. சிந்தித்து பாருங்கள். இன்று ஏகாதசி திதியாயிற்றே என்று சொன்னாலே பாவங்கள் தீரும் அப்படின்னா அந்த ஏகாதசி திதியில விரதம் இருந்து பெருமாளை வணங்கினா எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். நம்ம அறியாமல் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும் அல்லவா? எனவே ஒவ்வொரு ஏகாதசியும், அது வளர்பிறை ஏகாதசியா இருக்கட்டும், தேய்பிறை ஏகாதசியா இருக்கட்டும், ஏகாதசி திதியில விரதம் இருந்து பெருமாள் ஆலயத்துக்கு போய் தரிசனம் பாருங்க. அப்படி போக முடியலையா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நெய் தீபம் ஒன்று கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றி வைத்து நாராயணா முகுந்தா கோவிந்தான்னு முழு பக்தியோடு பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் பாவங்கள் அத்துணையும் நீங்கி நீங்கள் நிச்சயம் நல்ல வாழ்க்கை வாழ்வீர்கள் பெருமாளின் அருளால். இந்த ஏகாதசி திதியினுடைய மகிமை உங்களுக்கு சொல்வதற்காக இந்த சிறிய கதையை உங்களோடு பகிர்ந்துகிட்டேன். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. எங்களது அறக்கட்டளை ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்ற ஒரு விளக்கேற்றும் எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம் அந்த தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த தீப எண்ணெய் எங்களிடம் இரண்டு லிட்டர் வாங்கும் அத்துணை பேருக்கும் தன்வந்திரி பகவானுடைய மந்திர பிரயோகம் சொல்லித்தரப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவைப்படுவோர் எங்கள் வாட்ஸ்அப்பின் மூலம் எங்களை அணுகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.